வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து திருமூர்த்தி மலை தான். இது நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க. ஏகப்பட்ட தமிழ் சினிமாக்களில் இங்கே தான் எடுத்துருக்குறாங்க. இது வந்து மும்மூர்த்திகளும் இருக்கிற ஒரு தலம். சிவன், விஷ்ணு, பிரம்மா 3 பேரும் கீழே சாமி கும்பிட்டு மேலே போனோம்னா 5 ரூபா என்ட்ரி டிக்கெட் வாங்குறாங்க. டிக்கெட் வாங்கிட்டு மேலே ஒரு 900 மீட்டர் நடந்தோம்னா ஃபால்ஸ் ரீச் பண்ணிடலாம். நாங்கள் ஒரு 22 வருஷத்துக்கு முந்தி போகும்போது பாறையும் மண்ணுமா தான் இருந்தது. இப்போ வந்து காங்கிரீட்லேயே படி போட்டாங்க, ஈஸியாக போயிடலாம். அங்கே போயிட்டா பார்த்தோம்னா 5 ரூபாய்க்கு 5000 ரூபா ஒர்த்துள்ள மாதிரி ஒரு ஃபால்ஸு, கீழே நல்லா குளிக்கிற மாதிரி இடம் சூப்பராக இருந்துச்சு. நல்லா வீக்கெண்டுங்கிறது நல்லா கூட்டம். நீங்கள் அதே வீக் டேஸில் போனீங்கன்னா இன்னுமே ஃப்ரீயாக இருக்கும். இன்னும் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் ஒரு தடவை போய் பாருங்கள். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு போயிருந்தோம். இந்த இடத்துக்கு ஏற்கனவே போயிருக்கீங்களா என்னங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.